அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கார்த்திகை அன்று விளக்கு ஏற்றும் போது இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், வாழ்க்கையில் உள்ள இருள் நீங்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த திருக்கார்த்திகை அன்று எப்படி எளிமையாக நம்முடைய வீடுகளில் வழிபாடுகள் செய்ய வேண்டும், எத்தனை தீபங்கள் ஏற்ற வேண்டும், எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை. இந்த திருக்கார்த்திகை அப்படிங்கிறது சிவபெருமானை வழிபாடு செய்வதற்குரிய நாளாகும். இந்த கிருத்திகை நட்சத்திரமும் கார்த்திகை பெண்களை சிறப்புடையதாக்குவதற்காக, ஏன்னா கார்த்திகை பெண்கள் தான் முருகப்பெருமானை வளர்த்தார்கள், அதற்காக இந்த கிருத்திகை அன்று முருகப்பெருமானையும் வழிபாடு செய்வதற்குரிய நாள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், முருகன் வேறு சிவன் வேறு கிடையாது. சிவனினுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து பிறந்தவர் தான் முருகன். அப்போது நாம் இந்த நாளில் சிவபெருமானையும் முருகனையும் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் பல நன்மைகள் நடைபெறும். பொதுவாக கிருத்திகை விரதம் இருக்கக்கூடியவர்கள் பரணியிலிருந்து விரதம் இருக்க வேண்டும். ஏன்னா இது இரண்டு நாள் விரதம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, திருக்கார்த்திகை அன்னைக்கு மட்டும் விரதம் இருப்பாங்க. அது உங்களினுடைய எப்படி நீங்கள் விரதம், உங்களுடைய விரத வழக்க முறை என்னவோ அதுபடி நீங்கள் இருந்துக்கோங்க. பொதுவாக நீங்கள் கிருத்திகை விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா பரணியிலிருந்து நீங்கள் விரதம் இருந்து கிருத்திகையில் வந்து நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் நீங்கள் கிருத்திகை விரதம் அப்படிங்கிறது இருக்க வேண்டும். ஒரு நாள் மட்டும் இன்றைய நாளில் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இருக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ இந்த நாளில் நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நாம் வழிபாடு செய்வோம். ஒரு சில வருடங்களில் பௌர்ணமியும் கிருத்திகையும் இரண்டும் ஒன்றாக வரும். திருக்கார்த்திகையும் நம்மளுக்கு பௌர்ணமியும் ஒன்றாக வரும். ஒரு சில வருடங்களில் தனித்தனியாக வரும். நாளைக்கு தான் நம்மளுக்கு பௌர்ணமி வந்து வருது. அப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திருக்கார்த்திகை, நம்மளுக்கு திருக்கார்த்திகை அந்த நட்சத்திரத்துப்படி தான் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். திருவண்ணாமலையில் ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் ஜோதி ரூபத்தில் காட்சி தந்து கொண்டிருப்பவர் தான் திருவண்ணாமலை சிவபெருமான் இல்லையா? அப்போது நீங்கள் இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேனல்களில் லைவாகவேவும் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவதை காட்டுவாங்க. நேரில் சென்று தரிசிக்க முடிய முடியும் அப்படின்னா போங்க. இல்லைம்மா நாங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோன்னா நிறைய லைவ் சேனலில் வந்து காட்டுறாங்க. நீங்கள் அந்த நேரத்தை அங்கே டிவியில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாசலில் தீபம் ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் அறையில் தீபம் ஏற்றிட்டு, அதுக்கு அடுத்து தான் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அதுக்கடுத்து நீங்கள் எல்லா பக்கமும் நீங்கள் வந்து தீபம் வந்து வச்சு நீங்கள் வழிபாடுகள் வந்து செய்யலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீப வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த திருக்கார்த்திகை அன்று மொத்தம் எத்தனை தீபங்கள் நம்ம வீடுகளில் ஏற்ற வேண்டும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. இதில் இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்ற வேண்டும். குறிப்பிட்டு ஏன் இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்ற சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் அடிப்படையில் இருபத்தி ஏழு தீபங்கள் நம்ம ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் இருபத்தி ஏழு தீபங்களை ஏற்ற சொன்னாங்க. அதற்கு மேல் ஏற்ற வேண்டும் அப்படின்னா ஒற்றைப்படையில் வரக்கூடிய எண்ணிக்கையில் நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. இது உங்களினுடைய வசதியை பொறுத்து. ஆனால் எல்லாரும் கட்டாயம் இருபத்தி ஏழு தீபங்கள் வீடுகளில் ஏற்ற வேண்டும். அதை கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்தது, இப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாளில் நாம் தீபம் ஏற்றும் பொழுது என்ன மந்திரங்களை நாம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த மந்திரத்தை தான் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது நீங்கள் சொல்லணுங்க. தீபம் ஏற்றும் பொழுது பொதுவாகவே நம்முடைய வீடுகளில் தீபம் ஏற்றும் ஏ ஏற்றணும் அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள இருளை எப்படி நீக்குகிறதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் உள்ள இருளையும் நீக்கும். அதனால தான் இந்த திருக்கார்த்திகையில் வீடு முழுவதும் தீபங்கள் ஏற்றி வைத்து நம்ம வழிபாடுகள் அனைத்தையும் செய்கிறோம். இந்த தீபம் ஏற்றும் பொழுது சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் இதற்கடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாட்களாக, நிம்மதியான சந்தோஷமான ஒரு செல்வ செழிப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும். இந்த மந்திரம் எப்படி சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டுறேன். விளக்கினை ஏற்றி வெளியை அறமின் விளக்கின் முன்னே வேதனை மாறும் விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் எத்தனை முறை சொல்ல முடியுமோ ஒவ்வொரு தீபங்கள் ஏற்றும் போதும் நீங்கள் சொல்லலாம். இல்லை பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போதும் நிலைவாசலில் தீபம் ஏற்றும் பொழுது மட்டும் இந்த தீப் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்வது சிறப்பான ஒரு பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஒவ்வொரு தீபங்கள் ஏற்றும் போதும் இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். என் வாழ்க்கையில் நான் சந்தோஷம் அப்படிங்கிறது ஒன்று அனுபவித்ததே இல்லைம்மா, எப்போ பார்த்தாலும் என் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கஷ்டம், எதுக்காவது ஒரு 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 ப ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த திருக்கார்த்திகை தீபங்கள் ஏற்றும் பொழுது இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி தீபங்கள் ஏற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அது அனைத்துமே நீங்கும். இதுலேயுமே ஏன் நான் ரொம்ப படிக்கலம்மா, எனக்கு வந்து படிக்க தெரியாது அப்படிங்கிறவங்க ரொம்ப எளிமையாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, முருகப்பெருமானினுடைய திருநாமங்களை சொல்லி தீபங்கள் ஏற்றலாம். ஓம் சரவண பவ, ஓம் குமாராய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் வெற்றிவேல் நமக அப்படின்னு முருகப்பெருமானினுடைய திருநாமங்களை சொல்லி தீபங்கள் ஏற்றுவதும் சிறப்பு வாய்ந்தது. இதில் நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். நல்லா படிக்க தெரியுமுங்கிறவங்க இந்த மந்திரத்தையே சொல்லி தீபம் ஏற்றுங்க. இல்லைம்மா இதெல்லாம் எனக்கு படிக்க தெரியாது அப்படிங்கிறவங்க முருகப்பெருமானினுடைய திருநாமங்களை சொல்லி தீபங்கள் ஏற்றுங்க. இந்த நாளில் திருப்புகழ் பாராயணம் பண்ணுவது மிக மிக சிறப்பான பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இந்த திருக்கார்த்திகை அன்று, அதாவது இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு உகந்த ஷட்கோண தீபம், இல்லைன்னா ஒரு ஒரு தட்டு, பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துட்டு அதில் ஆறு மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். ஆறுமுக பெருமானுக்காக இந்த ஆறு தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடுகள் செய்ய வேண்டும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை வளர் வளர்த்ததற்கு இணங்க இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது வந்தது. அப்போ அந்த ஆறுமுக பெருமானுக்காக இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் ஷட்கோண தீபமோ இல்லை ஆறு நெய் தீபமோ நீங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதில் உங்களுக்கு எது உங்களுக்கு விருப்பமோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. பூஜை அறையில் அந்த ஆறு தீபங்கள் ஏற்றலாம். இதில் இன்னும் சிறப்பு என்னென்னா, நிறைய வீடுகளில் ஓம் அப்படின்னு போட்டு வீட்டில் தீபம் ஏற்றுவாங்க. இப்போது நல்ல வீட்டில் சென்டரில் உங்களுக்கு ஓம் அப்படின்னு நீங்கள் இப்போ போட்டு எழுதிக்கிட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் தீபங்கள் வைக்கலாம். இதுவுமே ஒற்றைப்படையில் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நிறைய தீபங்கள் வைக்கணும் அப்படின்னா இது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.